வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை சரியான முறையில் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா உடலில் சோர்வு காணாமல் போயிடும், நடக்க முடியாத அளவுக்கு ஓடுவீர்கள். அப்படின்னா அது எந்த உணவு? அது மருந்தல்ல, வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன உலர்பழந்தாங்க. அதுதாங்க திராட்சை உலர்பழம். அந்த திராட்சை, அதாவது இங்கிலீஷ் நம்ம என்ன சொல்லுவோம், ரெசின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா கிஸ்மிஸ் பழம் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திராட்சையோடைய உலர் பழத்தோடைய ஆயுர்வேத ரகசியங்களையும், அதை எப்படி சாப்பிடணும், எப்போது சாப்பிடணும், அது யாருக்கெல்லாம் அதிக பலன்களை கொடுக்கக்கூடியது, யார் ரொம்ப கவனமாக இதை எடுத்துக்கிறணும், எடை, சக்தி, ரத்தம், இதயம், ஜீரணத்திற்கு இவை எல்லாற்றுக்கும் எப்படி உதவி பண்ணுகிறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசியில் இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ரெசிபி எப்படி செய்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். உலர் திராட்சைனா என்ன, அதாவது ரெசின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம நார்மலாக கடையில் வாங்குறோம்ல திராட்சை, அந்த திராட்சையை தான் வெயிலில் இல்லைன்னா இயற்கை முறையில் நிழலில் உலர்த்தி வரக்கூடியதாங்க இந்த உலர் திராட்சை. வேறு ஒன்றும் இல்லை, இது வேறு வேறு இதெல்லாம் இல்லை, திராட்சையிலேருந்து வரக்கூடியது. திராட்சையை உலர்த்தி இயற்கை முறையில் வந்து உலர்த்தி நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதுதான் உலர் திராட்சை. இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பச்சை திராட்சை இருக்குது, இன்னொன்று கருப்பு திராட்சை இருக்குது. பச்சை திராட்சையை எப்படி சொல்லுவோம்னா க்ரீன் கிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். கருப்பு கலரில் இருக்க திராட்சை என்ன சொல்லுவோம்னா பிளாக் ரெசின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பொங்கல்லலாம் யூஸ் பண்ணுவோம்ல, பொங்கல் அப்போ என்ன சொல்லுவோம், கிஸ்மிஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். பொங்கலுக்கு போடும் பொழுது அந்த கிஸ்மிஸை எடுங்க, பொங்கலில் போடணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்து இதை ஆயுர்வேதத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா மதுர ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்வீட் டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதா வீரியம், அதாவது கூலிங் எஃபெக்டை கொடுக்கக்கூடியது இது. வாத பித்த சமநிலையை கொடுக்கக்கூடியது. ஸோ இது நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே உடலுக்கு மெதுவாக ஆழமாக வேலை செய்யக்கூடிய ஒரு உணவாக இது கருதப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன, அதாவது நியூட்ரிஷன்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து இந்த ரெசின் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் இதுக்கு உள்ளக்க இருக்கக்கூடிய சக்திகள் வந்து ரொம்ப பெருசானது. இயற்கை சர்க்கரை வந்து இருக்குது. நம்ம இதை எடுத்த உடனே உடனடியாக நம்மளுக்கு எரிசக்தியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஜீரணத்துக்கு உதவி பண்ணும். நிறைய பேருக்கு எது சாப்பிட்டாலும் செரிக்காது. ஸோ அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த கம் வந்து ரெசின்ஸ் வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து இரும்பு சத்து, இரும்பு சத்து குறைபாடை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு உலர் திராட்சை அற்புதமானது. ஓகேங்களா? இது ஹீமோகுளோபினை உடனே உயர்த்த செய்யும். அதே மாதிரி இதில் பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் வந்து இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதயம் சார்ந்த இதய நோய் வரக்கூடிய அந்த அபாயத்தை தடுக்கிறதுக்கும் ரத்த அழுத்தத்தை வந்து சரி பண்ணுறதுக்கும் இந்த உலர் திராட்சை வந்து பயன்படுது. அதே மாதிரி உலர் திராட்சையில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்குது. இது நிறையா பேருக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து உலர் திராட்சையை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முதுமை வந்து தாமதமாக்கப்படும். கண்டிப்பாக நாற்பது வயசை எட்டிட்டாவே நம்ம கண்டிப்பாக உலர் திராட்சையை நம்ம காலையில் எடுத்துக்கிறணும். இது எப்படி எடுக்கணுங்கிறத அடுத்து பார்ப்போம். இதை எடுக்கும் பொழுது அவங்களுடைய முதுமை வந்து தாமதப்படுத்தும். அந்த முகங்களில் வரக்கூடிய அந்த சுருக்கம் இது எல்லாமே தள்ளி வைக்கப்படும். ஸோ இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால அவங்க எப்போவுமே யங்காக இருக்கலாம். அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி உடலுக்கு உடனடியாக ஒரு எனர்ஜி தேவை, சோர்வு, நிறைய பேர் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க பார்க்கக்கூடிய வேலைகள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ காலைல போயிட்டு ஈவினிங் வரும்பொழுது ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அந்த சோர்வெல்லாம் நீக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கெல்லாம் இது மிகவும் பயன்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் சோர்வாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா காலையில் நம்ம வெறும் வயிற்றில் இந்த ஊற வச்ச தண்ணி நம்ம குடிக்க போகிறோம். டெய்லி நீங்கள் ஒரு கைப்பிடி தினமும் சாப்பிட்டாவே உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு எனர்ஜி வந்து கிடைக்க செய்யும். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், ஏன்னா வீட்லேயும் அவங்க வேலை பார்த்துட்டு வெளியிலையும் போய் வேலை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுடைய அவங்களுடைய உடல் வந்து ரொம்ப சோர்ந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது பயன்படும். வீட்டு பணிகளை வந்து செய்யக்கூடிய அம்மாமார்கள், அதாவது வீட்லேயும் செஞ்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வயதானவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு ட்ரிங்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து இயற்கை குளுக்கோஸ் வந்து இதில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம்ல, சர்க்கரை இருக்குது, அதான் குளுக்கோஸு. இது உடனடியாக உங்களுக்கு சக்தியை கொடுக்கக்கூட செய்யும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மூளையை நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இயங்க வைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அதனால தான் நடக்க முடியாத அளவுக்கு ஓடுவீர்கள் என்று சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அடுத்து இந்த ரெசின் வந்து எதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னா, ஜீரண பிரச்சனை, முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனை, அதே மாதிரி நம்மளுடைய குடலை நல்லா பாதுகாக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேருக்கு, அதாவது முக்கியமாக வயதானவர்களுக்கு இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா சாப்பிட்றது எதுவுமே செரிக்காது அந்த மாதிரினா அது வயதின் காரணமாக. ஸோ அங்கே மெட்டபாலிசம் கம்மியாக இருக்கிறதுனால அது செரிக்கிறதுல பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ரெசினை எப்படி எடுத்துக்கலாம், அதாவது இது எப்படி அவங்களுக்கு உதவி பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்ச்சத்து குடலை சுத்தம் செய்யும், குடல் இயக்கத்தை சரியாக இயங்குறதுக்கு உதவி பண்ணும். இது அமிலம், வயிற்று வயிற்று எரிச்சல் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஆயுர்வேத டிப்ஸ் என்னென்னா, இரவில் ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இதை மூணுலேருந்து அஞ்சு நாட்களில் நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் வந்து மூணு நாள் தொடர்ந்து எடுங்க, இல்லைன்னா அஞ்சு நாள் தொடர்ந்து எடுங்க. இதுதான் ஆயுர்வேதத்திலே சொல்லப்படுது, சரிங்களா? இது நைட்டில் கண்டிப்பாக ஊற வச்சுட்டு காலையில் எடுக்கணும். ஸோ அடுத்து வந்து எந்த பிரச்சனைக்கு இது சரி பண்ணுதுன்னா, ரத்தம் மற்றும் இதயம், ரத்த அழுத்தம், இதை எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த ரெசின்ஸ் வந்து உதவி பண்ணுது. ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா, இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோகுளோபினை மெதுவாக உயர்த்துறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ ஹீமோகுளோபின் பிரச்சனை நிறையா பெண்களிடம் இருக்கும். அவங்களுக்கு தான் ரத்தம் குறைபாடு நிறையா இருக்கும். அதுவும் முக்கியமாக அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு அந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த கன்சீவாக இருக்க டைமில் அவங்க சரியான உணவுகளை வந்து அவங்களால எடுக்க முடியாது. எடுத்தாலும் வாமிட் இந்த மாதிரி வரும்பொழுது நிறையா அவங்க வந்து ரொம்ப உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சு சத்துக்கள் குறைபாடாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க இந்த உலர் திராட்சையை எடுத்துகிட்டு வரும்பொழுது ஹீமோகுளோபின் வந்து டக்குன்னு உயர ஆரம்பிச்சிடும். இது வந்து பெண்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறணும். அதாவது கர்ப்பமாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து இதயம், அதாவது பொட்டாசியம் இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல ஆல்ரெடி. இது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும், அதாவது இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புக்கள், அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குல்ல, அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கும் கரைக்கிறதுக்கும் இந்த உலர் திராட்சை பயன்படுது. மாதம் முழுக்கவும் எடுத்தாலும் நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் எடுத்தாலும் உங்களுக்கு உடலில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து ஒரு என்ன பிரச்சனை இது சரி பண்ணுதுன்னா வெயிட்டுங்க, அதாவது எடை. அடுத்து சர்க்கரை. கவனம் தேவைப்படுபவர்கள் யார் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எடையை குறைக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக அளவோடு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது எடையை வந்து குறைக்க செய்யும். அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா எடையை கூட்ட செய்யும். ஸோ இது ரெண்டு இதாக இது செயல்படுது. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரெசின் யூஸ் ஆகுது, வெயிட்டை வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. ஆனால் கம்மியாக எடுத்தோம்னா வெயிட் வெயிட் லாஸ் ஆகும். அதிகமாக நம்ம எடுத்தோம்னா எடையை கூட்டும். ரொம்ப பேர் ஒல்லியாக இருப்பாங்க, நிறைய பேர் அவங்களுக்கு எது சாப்பிட்டாலுமே சத்தே பிடிக்காது. அவங்கெல்லாம் வந்து நிறையா அந்த உலர் திராட்சையை எடுத்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து உடல் எடை வந்து அதிகரிக்க செய்யும். எடை வந்து கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ரொம்ப மிக குறைந்த அளவில் அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம், செரிமானத்தை மேம்படுத்தி உங்களுக்கு உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு பயன்படும். அடுத்து சர்க்கரை நோயாளிகள். சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் அவசியமாக கேட்டுக்கணும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு அளவுலையும் இருக்கும் சர்க்கரை எவ்வளோ ரீடிங் இருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியும். ஸோ வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் ஒரு முறை கேட்டுட்டு நீங்கள் அவங்கள்ட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நான் இந்த மாதிரி உலர் திராட்சை எடுக்கலாமான்னு கேட்டுட்டு நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் சொல்லி இவ்வளோ நன்மைகள் இருக்குது நாங்கள் சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் இயற்கையாகவே இனிப்பு இருக்குது, அதாவது சர்க்கரை குளுக்கோஸ் இருக்குது. ஸோ சர்க்கரை வியாதிகள் கண்டிப்பாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதிக சர்க்கரை இருக்கிறவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும், உங்களுடைய டாக்டரை கேட்கணும். அதே மாதிரி வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வேறு ஏதாவது உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவங்களும் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொல்லியிருந்தோம்ல ஒரு கோல்டன் ரெசிபி லாஸ்ட்டாக கடைசியாக பார்க்கலாம் அப்படின்னு. அது என்னென்னா, இது உலர் திராட்சையை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணி எப்படி குடிக்கிறது அப்படிங்கிறதான் அதனுடைய சரியான முறைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசின் வாட்டர் ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இது எப்படி உலர் திராட்சை தண்ணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பத்துலேருந்து பன்னிரெண்டு உலர் திராட்சை நீங்கள் எடுத்துக்கிறணும். அதாவது பத்துலேருந்து பன்னிரெண்டே போதும். நிறைய அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அதிக. ஸோ நல்லதுன்னு சொல்லி ஒரே நேரத்தில் ஒரு பாக்கெட்டையும் கொட்டாதீங்க. பத்துலேருந்து பன்னிரெண்டு உலர் திராட்சை எடுத்துக்கிறேங்க. இதுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு கப் தண்ணியில் அந்த பத்துலேருந்து பன்னிரெண்டு திராட்சைகளை ஊற வைங்க. இரவு முழுக்க ஊற வச்சு இரவுல இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. காலையில் எழுந்தவுடன் அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு அப்படியே தண்ணீரை குடிங்க. அந்த திராட்சையை அப்படியே மென்று சாப்பிடுங்க. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமா, உடனடியாக உங்களுக்கு தேவையான சக்தி, அதாவது எனர்ஜி கிடைக்கும். ஜீரணம் வந்து செரிமானம் வந்து அதிகரிக்க செய்யும். உங்களுடைய மன அழுத்தம் குறைய செய்யும். ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு மன அழுத்தம், மனநோய், அதாவது மன அழுத்தம் டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. கவலைப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு டிப்ரெஷனுக்குள்ளே போவாங்க. அந்த மன அழுத்தம் மன நோயாக மாற செய்யும். ஸோ இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இந்த ரெசின்ஸ் வந்து இருக்குது. ஸோ மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான சந்தேகங்களை பார்க்கலாம். இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த உலர் திராட்சைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா, குழந்தைகள் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணு நாலு உலர் திராட்சையே குழந்தைகளுக்கு போதும். அடுத்து கேட்கக்கூடிய கொஷின் நிறைய பேர் கேட்குறது, கருப்பு நல்லதா பச்சை நல்லதா, எந்த உலர் திராட்சை வந்து சிறந்தது, எதை நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. இதில் வந்து ரெண்டு உலர் திராட்சையுமே நல்லது தாங்க, நன்மைகளை கொண்டது தான். கருப்பு திராட்சை வந்து நம்மளுடைய ரத்தத்திற்கு சிறந்த ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஸோ வந்து ரெண்டு எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கிறீங்க.
அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேஸ்ட்டு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்களே சாப்பிட்டுக்கிறேங்க. அடுத்து தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினை வைக்கிறீங்க. இதை நீங்கள் தினமும் தாராளமாக எடுத்துக்கிறலாம். ஆனால் அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அளவோடு சாப்பிட்டால் நல்லது. நண்பர்களே, மருந்தை விட உணவிலே மருந்து இருக்கிறது. உலர் திராட்சை ஒரு சின்ன பழந்தாங்க, ஆனால் பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.